அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application in one of the online shopping app now available on Play Store app.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி காலையில் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்தோடனே வெண்பூசணி சாறு உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் அல்சர் பிரச்சனை இருக்கிறதால காலையில் நானும் என் ஹஸ்பண்டும் வெண்பூசணி சாறு எடுத்துக்கிட்டோம். முழு முழு வெண்பூசணி சாறில் ஒரு பீஸ் கட் பண்ணி மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வடிகட்டி குடித்தோன்னா நம்ம உடம்புல இருக்க அல்சர் பிரச்சனை எல்லாம் தீரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இன்னிலேருந்து ட்ரை பண்ணோம். ரொம்ப தொந்தரவாக இருந்தது, ரொம்ப வருஷமாகவே இருக்கிறதால சரி வெண்பூசணியை குடித்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு முடியாமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க என்ன டிஃபன் செய்யலான்னு பார்க்கலாம். பசங்களுக்கு காலையிலே பாசிப்பருப்பு கொஞ்சம் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து கொஞ்சம் ஆவியில் வேக வச்சு கொஞ்சம் தாளித்து பசங்களுக்கு காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டு கழனியில் பண்ணைக்கீரை கொடுத்துருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறேன். அதை நல்லா 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா மண் அதிகமாக இருக்கும் அதில். நல்லா 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா அரிஞ்சு அதுக்கு வெங்காயம் பூண்டு சேர்த்து வதக்கி, வெங்காயம் நல்லா வதங்கினோடனே பூண்டு அதோட ஆட் பண்ணிவிட்டு பண்ணைக்கீரையை கட் பண்ணி வச்சுருந்த பண்ணைக்கீரையை அதோட சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வதங்கி இல்லாமல் வெங்காயம் நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வதங்கினாலே போதும். ரொம்ப ப்ரௌனாக வதக்க தேவையில்லை. கொஞ்சோண்டு அதுக்கு கீரைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு, உப்பு போட்டு வதங்கினோடனே இந்த பண்ணைக்கீரையை அதோடு ஆட் பண்ணி நல்லா வதக்க விட்டுருங்க. நல்லா வெந்துடணும். வெந்த உடனே பசங்களுக்கு அந்த பாசிப்பருப்பை அப்படியே தாளித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சிவப்பு அரிசி புட்டு செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வெந்நி தண்ணி வச்சு அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து நல்லா நல்லா உதிரி போல் ஆக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வந்துருந்தது புட்டு. பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க காலையிலேயே. ஏன்னா சிவப்பரிசி கொலஸ்ட்ராலுக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னாங்க. நான் சர்க்கரை இல்லாமல் எடுத்துட்டேன். பசங்களுக்கு சுகர் ஆட் பண்ணி அவங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சிவப்பரிசி போட்டும் பாசிப்பருப்பும் கொடுத்துருந்தேன். பசங்க காலையில் டிஃபனை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி கீரை செஞ்சுருந்தேன். அதுவும் பசங்க இன்றைக்கி லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.